வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு, அலசலோடு அல்லது ஒரு குறிப்போடு, ஒரு தொடர் தகவலோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆம், நாங்கள் இந்த தொடர் தகவலை முதலாவது பாகத்திலிருந்து ஆரம்பிப்பதாக இருக்கின்றோம். இவர் முக்கியமான ஒருவர் இலங்கையிலே, இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இவரை பற்றிய பல விடயங்கள் உங்களுக்கு தெரியும். 23 செப்டம்பர் 24ஆம் ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக மக்களால் அதிகூடிய வாக்குகளால் தெரியப்பட்ட ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்றார். இவர் பிறந்தது 24 நவம்பர் 1968 என்று கூறப்படுகிறது. இவர் 2000ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திற்குள் முதலிலே காலடி வைத்திருக்கிறார். இவர் NPP கட்சியில் 2019ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த கட்சியிலே தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். JVP கட்சியிலே 1987ஆம் ஆண்டிலிருந்து இவர் இணைந்திருக்கிறார். பல போராட்டங்களிலும் JVPயுடைய கொள்கையை பிடித்து சிறு வயதிலே இருந்து, சிறுவனாந்த வயதிலே இருந்து கல்வி கற்பதற்கு கூட செல்லாமல் அந்த ஆர்ப்பாட்டங்களில் போராட்டங்களில் பங்கு கொண்டதாக சில தகவல்களும் இருக்கிறது. இவருடைய அப்பா ஒரு கூலி தொழிலாளியாக காணப்படுகிறார். அதே வேளையிலே அம்மா வீட்டிலே வேலை பார்க்கின்ற, அதாவது தன்னுடைய வீட்டை கவனிக்கின்ற ஒரு ஹவுஸ் வைஃப் என்று கூறப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். இவர் 2004ஆம் ஆண்டு மஹிந்த ஆட்சியை கைப்பற்றிய பொழுது இவர் அந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கு இந்த JVP கட்சி மிகவும் ஒரு முதுகெலும்பாக இருந்திருக்கிறது, ஆணிவேராக இருந்திருக்கிறது, அஸ்திவாரமாக இருந்திருக்கிறது என்று நாங்கள் கூற முடியும். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது ஜனாதிபதியாக அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இலங்கையிலே இலங்கையை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு வந்த முதல் ஜனாதிபதி என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். ஊழல்களை ஒழிக்க வேண்டும், மின் தடைகள், அதாவது 10 மணித்தியாலம் 16 மணித்தியாலம் என்று மின் தடைகள், மின் வெட்டுக்களை ஒழிக்க வேண்டும், ஊழல், லஞ்சம், போதை ஒழிப்பு மற்றும் கல்வி மேம்பாடு மற்றும் தன்னிறைவு பொருளாதாரம் என்று பல கோணங்களிலே இவர்களுடைய JVP கட்சியின் ஊடாக, JVP இயக்கத்தின் ஊடாக வந்த, JVP கட்சியின் ஊடாக வந்த NPP கட்சி என்ற காரணத்தினால் பல மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு பிரியோசனமான, மக்களுக்காக பாடுபடுகின்ற, உயிரை கூட துச்சமாக மதித்து உயிரை கூட மக்களுக்காக கொடுக்கின்ற ஜனாதிபதி இலங்கையின் முதல் ஜனாதிபதி என்ற பெருமை இவருக்கு. யார் எதை கூறினாலும், தமிழர்களோ இஸ்லாமியர்களோ சிங்களவர்களோ எதை கூறினாலும் Lanka4 ஊடகத்தினுடைய கருத்து முதல் சரியான ஒரு ஜனாதிபதி, நாட்டை கட்டியெழுப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டான ஜனாதிபதியாக இந்த NPP கட்சியை ஜனாதிபதி கதிரை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அனுர குமார திசாநாயக்க, அனுர என்று அழைக்கப்படுகின்ற இந்த நபர் விளங்குகின்றார் என்பதை கூறுவதில் Lanka4 ஊடகம் பெருமகிழ்ச்சி அடைகிறது. அதே வேளையிலே இந்த அனுரா தொடர்பாக நாங்கள் முதலாம் பாகம் என்று தொடர்ந்து இந்த பாகத்தை வெளியிடுவதாக இருக்கின்றோம். ஏற்கனவே அர்ச்சுனா அவர்களை பற்றிய ஒரு பாகத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இப்படியான ஒவ்வொரு பாகங்களையும் நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையிலே பெல் பட்டனை அழுத்துங்கள். ஒரு சில மணி நேரங்களில் உங்களுக்கு செய்திகள் கிடைக்கும். உடனடியாக பார்க்க வேண்டுமா? நீங்கள் உடனடியாக எங்களுடைய, அதாவது 3-4 மணித்தியாலத்துக்கு ஒருக்கால் ஒரு தடவை நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை விஜயம் செய்து பாருங்கள். ஷோர்ட் நியூஸிலும் மிக மிக குறுகிய செய்திகளையும் அங்கே முக்கியமான செய்திகளையும் பரவலாக பொதுவான செய்திகளையும் இலங்கை செய்தி, உலக செய்தி, ஆன்மீக செய்தி என்று பல செய்திகளையும் அங்கே ஒலிபரப்பி வருகின்றோம். சரி, இவருடைய விடயங்களை எதற்காக நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம் என்றால், ஜனாதிபதி ஒரு வித்தியாசமான ஜனாதிபதி, நாட்டிற்கு நன்மை செய்யக்கூடிய ஜனாதிபதி. Lanka4 ஊடகம் இலங்கையின் வளர்ச்சிக்கும் இலங்கையிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சிக்கும் ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும், நாங்களும் அவர்களோடு ஒரு அணிலாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அரிய நோக்கோடு நாங்கள் இந்த தொடரை நாங்கள் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் முதலாவது பாகத்திலிருந்து தர இருக்கின்றோம். தொடர்ந்தும் இரண்டாவது பாகம் என்று போகின்ற பொழுது தயவு செய்து இதனை நீங்கள் இரண்டாவது பாகத்தை தவறவிட்டால் கூட நீங்கள் மூன்றாவது பாகத்தை பார்த்துவிட்டு இரண்டாவது பாகத்தை நீங்கள் உள்ளே சென்று பார்க்க முடியும். அந்த வகையிலே இவரை பற்றி நாங்கள் கூறுவதாக இருந்தால் அமோக வெற்றியை பெற்றிருக்கிறார். இவரோடு இருக்கின்ற தோழர்கள் என்று கூற வேண்டும். அவர்களுடைய பாணியிலே அவர்கள் தங்களுடைய அமைச்சர்களை அனைவரையும் தோழர்கள் தோழிகள் என்று அழைப்பது வழக்கம். ஒரு போராட்ட, அதாவது தீவிரவாதம் என்றும் இல்லாமல் ஒரு போராளி இயக்கத்திலிருந்து ஏவிபியிலிருந்து உதித்த பிறந்த என்பிபி குழந்தை வளர்ந்து இப்பொழுது ஒரு நாட்டை காக்கின்ற அளவிற்கு வந்திருக்கின்றது என்றால் நாங்கள் அதனை வாழ்த்தியே தீர வேண்டும். அவர்களுடைய பயணம் மிகவும் நெடும் பயணமாக இருக்கிறது, சவாலான பயணமாக இருக்கிறது. இந்த பயணத்தினூடாக பல சந்தர்ப்பங்களிலே பல இழப்புகளையும் பல எதிர்ப்புகளையும் பல துரோகங்களையும் இவர்கள் காண இருக்கிறார்கள் என்பதும் நாங்கள் இங்கே குறிப்பிடக்கூடிய விடயமாக இருக்கிறது. இதுவரை காலமும் ஒரு சில மாதங்களுக்குள்ளே பல விடயங்கள், அதாவது தமிழ் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, என்பிபியின் இஸ்லாமிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, சிங்கள அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, பல சவால்களையும் கேள்விகளையும் கேலிகளையும் கிண்டல்களையும் காவி பல காயங்களோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். உலகளாவிய ரீதியிலே என்பிபி கட்சி இப்பொழுது இருக்கிற இலங்கையை உயர்த்துவதற்கு உலகளாவிய ரீதியிலே இரவு பகலாக ஜனாதிபதி அவர்கள் பாடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொது மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர், அதாவது வெறும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய அங்கத்தவர்களாக மாத்திரமல்ல, பொது மக்களால், அதுவும் பாட்டாளி மக்களால், கிராம மக்களால், பலரால் ஆதரிக்கப்பட்டவர், அரியணையில் ஏற்றப்பட்டவர் என்பதனால் நாங்கள் நிச்சயமாக அவருக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். Lanka4 ஊடகம் நிச்சயமாக அவருடைய இலங்கை ஜனாதிபதி என்ற காரணத்தினால், இலங்கையின் வளர்ச்சி என்ற காரணத்தினால் நாமும் இலங்கையில் ஒரு பகுதியிலே வாழ்பவர்கள், இலங்கை இனங்களிலே நாங்களும் ஒருவர், இலங்கை மக்களிலே நாங்களும் எந்த நாட்டை சார்ந்தாலும் எந்த நாட்டிலே குடியேறினாலும் நாங்களும் இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற பொறுப்போடு நாங்கள் NPP கட்சிக்கென்று அல்லாமல் ஆளுகின்ற இந்த கட்சிக்கு, இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தொடர்ந்தும் இந்த அனுரா தொடர்பான சரியான தகவல்களையும் தவறான தகவல்களையும் சுட்டிக்காட்டுவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். தொடர்ந்தும் இந்த இரண்டாவது பாகத்திலே பல விடயங்களை பற்றி ஆராயப் போகின்றோம். அதாவது தமிழ் அமைச்சர்கள் எதற்காக, தமிழ் அமைச்சர்களுடைய பொறுப்பு, அவர்களுடைய பொறுப்பு சரியாக செய்கிறார்களா, அல்லது அனுரா அரசாங்கம் வெறும் சிங்கள அரசாங்கமாக சிங்கள மக்களுக்கு மாத்திரம் சாதகமாக இருக்கிறதா, மற்ற இனங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறதா, முஸ்லிம் மக்களை ஒதுக்கி வைத்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதை பற்றியும் நாங்கள் அலசி ஆராய்வதற்காக இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தந்து இந்த தொடரிலே நாங்கள் கூறுகின்ற விடயங்களிலே சரி தவறு இருந்தால் நீங்கள் கட்டாயம் தவறென்றால் தவறாகவும் சரியென்றால் சரியாகவும் கீழே கொமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். தெரிவிக்கின்ற பொழுது நிச்சயமாக அதனை மாற்றிக்கொள்வோம். தயவு செய்து தமிழ் தமிழாக எழுதுங்கள். தமிழிலே கொச்சை வார்த்தைகள், அசுத்த வார்த்தைகளை, அழுக்கான வார்த்தைகளை பிரயோகிக்காதீர்கள். நாங்கள் தமிழர், தமிழை மதித்து நாங்கள் உங்களுடைய தவறை தவறாக தவறு என்று நாகரிகமான தமிழிலே கொமெண்ட்ஸிலே எழுதுங்கள். நீங்கள் எழுதுகின்ற ஒவ்வொரு கொமெண்ட்ஸும் வாசிக்கப்பட்டு அடுத்த பாகத்திலே அதற்கான பதில்களும் வரும் Lanka4 ஊடகத்தின் ஊடாக என்று கூறிக்கொண்டு அடுத்த இரண்டாவது பக்கத்திலே இருந்து, இரண்டாவது பாகத்திலே இருந்து நாங்கள் உங்களுக்கு இந்த NPP அரசு, அனுரா அரசு, இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசை பற்றி தொடர்ந்து இரண்டாவது பாகம் வரும் வரை காத்திருங்கள். தொடர்ந்தும் இந்த பாகங்கள் வந்து கொண்டிருக்கும். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். விரைவாக செய்தியை பார்க்க வேண்டுமா? 3-4 மணித்தியாலத்துக்கு ஒருக்கால் எங்களுடைய செய்தி தளத்தை, அதாவது எங்களுடைய யூடியூப் சேனலை சென்று பாருங்கள். செய்தியை வாசிக்க வேண்டுமா? Lanka4.com, lanka4.com என்ற இணையதளத்திற்கும் சென்று பார்க்கலாம். இந்த செய்திகள் இணையதளத்திலும் நாங்கள் பதியேற்றம் செய்வோம். அதே வேளையிலே எமது முகநூலை லைக் செய்ய மறக்காதீர்கள், முகநூல் பக்கத்தை. நன்றி. தொடர்ந்தும் இணைந்திருங்கள், ஆதரவு தாருங்கள். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.